காஞ்சிட்டான்னு பாருங்க கருவாடு என்று சொல்கிறேன் தானே. காஞ்சிட்டான்னு பாருங்க கருவாடு என்று சொல்லும்போது வேலில்லாத பலன், வேலிலான்னு சொன்னால் காய்ந்து விட்டது, வேலில்லாத காஞ்சி விட்டதா, வேலில்லாத காய்ந்து விட்டதா, வேலில்லாத காய்ந்து காய்ந்து விட்டதா, பலன்ன பாருங்க, வேலில்லாத பலன்ன காஞ்சிட்டான்னு பாருங்க, வேலில்லாத பலன்ன காய்ந்து விட்டதான்னு பாருங்க. கரவல டிக்க, கரவலைன்னு சொன்ன கருவாடு, கரவல டிக்க கருவாடு கல்லுன்னு அர்த்தம் வரும். அந்த டிக்க வந்து கல்லுன்றதை குறிக்குது, சரிதானே? வேலில்லாத பலன்ன கரவல டிக்க, வேலில்லாத பலன்ன கரவல டிக்க, காஞ்சிட்டான்னு பாருங்க கருவாடுகள், கருவாடுகள் காஞ்சிட்டா என்று பாருங்கன்னு சொல்லும்போது வேலில்லாத பலன்ன கரவல டிக்க, கரவல டிக்க வேலில்லாத பலன்ன, கரவல டிக்கை முன்னுக்கு போட்டும் சொல்லலாம் அல்லது பின்னுக்கு போட்டும் சொல்லலாம். வேலில்லாத பலன்ன கரவல டிக்க, அப்படி இல்லைன்னு சொன்னால் கரவல டிக்க வேலில்லாத பலன்ன, கரவல டிக்க வேலில்லாத பலன்ன, கரவல டிக்க வேலில்லாத பலன்ன, அப்படி இல்லைன்னு சொன்னால் வேலில்லாத பலன்ன கரவல டிக்க, வேலில்லாத பலன்ன காஞ்சிட்டான்னு பாருங்க, வேலில்லாத காஞ்சிட்டா, வேலில்லாத பலன்ன காஞ்சிட்டான்னு பாருங்க, கரவல டிக்க கருவாடுகள், வேலில்லாத பலன்ன கரவல டிக்க காஞ்சிட்டான்னு பாருங்க கருவாடுகள்.